கொள்கிறேன். ஏன்னா சிவலங்காதுல சண்டை விடுற கதை தான். நம்ம என்ன கத்தனாலும் அவன் 8 மாசம். ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் இந்த ஊழல் பட்டியலில் சிக்கியிருக்கின்ற யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக அவர்கள் சிறைக்கு செல்லுகின்ற காலம் வெகு விரைவில் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, நந்தியூரை யாரு? நந்தியூரை வட்டக்கழக செயலாளர் சொல்லி ரகுமான் எந்த அளவுக்கு இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசுறான். அப்பேற்பட்டவனுக்கு அப்பேற்பட்ட ஆட்சி மீண்டும் வருவதற்கு ஓட்டு போடுவீங்களா? மகளிர் போடுவீங்களா? மகளிர் போடுவீங்களா? ஐயா எடப்பாடியார் ஓட்டு போடுவீங்களா? மீண்டும் 6 மாசத்துல எலெக்ஷன் வரும்போது அடுத்த மார்ச்ல மீண்டும் ஐயா எடப்பாடியார் தலைமையில் மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி வர வேண்டும். மகளிர்லாம் மதுவிக்கு மயங்கிடாதீங்க. திருப்பி சொல்லுவான், 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு ஏமாத்தி ஓட்டு வாங்கிட்டான். அது மாதிரி திருப்பி இதை தரேன் அதை தரேன் வாரத்தை ரெண்டும் வாரத்தை எதையும் செய்ய மாட்டான். நம்பிலாம் ஓட்டு போட்டுறாதீங்க. நம்மள அடமானம் வச்சிடுறீங்க. கேட்கிற கேள்விக்கும் பதில் இல்லை. சட்டமன்றத்தை எவ்வளவு கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டான். பாருங்க, மகளிரை இழிவா பேசின ஒரு அமைச்சரை சும்மாவே ஒரு கட்சி பொறுப்புல இருந்து எடுத்துட்டு அமைச்சர் இருந்து நீக்கணுமா வேண்டாமா? நீக்கணுமா வேண்டாமா? அப்பேற்பட்ட அமைச்சர் இருக்கலாமா? நீக்கலாமா? நீக்கணும். இந்த விடியா திமுக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெண்கள் மீது உண்மையான அக்கறை இருந்தால் அவரை இன்றே அமைச்சரவையிலிருந்து நீக்கணும்.